ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி Aattu moolai varuval. இது ரொம்ப tasty யாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த Aattu moolai varuval எல்லா சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப tasty யாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம ஒரு மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாதி வந்து நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், பாதி வந்து டேஸ்ட்டுக்காக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், இல்லை முழுசாக சின்ன வெங்காயமும் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயத்தோட ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு பொடியாக வெட்டி எடுத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்.
நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்குவோம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி பச்சை வாடை போக வதக்குவோம்.
இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி கீழே ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வதங்கிட்டுன்னு அர்த்தம். இப்போ இது கூட ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா கூல் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா ம தக்காளி மசிஞ்சு வெந்துட்டு இப்போ நம்ம தூள் வகைகளெல்லாம் சேர்த்துக்கலாம். உள்ள ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்க்குறேன். கொஞ்சம் காரம் கூடமாக வேணும் உங்களுக்குன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உ உப்பும் ஒரு முக்கால் டீஸ்பூன், தனியாத்தூளும் ஒரு முக்கால் டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிற ஆயில்லையே நல்லா அந்த பச்சை வாடை போக நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வதங்கட்டும். இது கூடயே ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கி வந்துடுச்சு. மசாலாலாம் கீழே ஒட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். அப்போ இருக்கிற மசாலா வாடை எல்லாம் போயிடும்.
வத்தி வரட்டும். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் கிரேவி நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆட்டு மூளையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஆட்டு மூளை நான் உள்ளே சேர்க்குறேன். இதை உள்ளேயே நம்ம வெந்ததும் கட் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், இந்த ஆட்டு மூளை நல்லா வெந்துடும். ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, குழஞ்ச மாதிரி அப்படி போயிடும். அதனால் மெதுவாக பெரட்டி போட்டு அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கரண்டிலேயே நம்ம அப்படி கட் பண்ணோன்னா கட் ஆகிடும். மூடி போட்டு வேக விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதை அப்படியே திருப்பி போடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக விடுவோம். திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. முதல்லயே நம்ம கட் பண்ணி போட்டு கிளறி விட்டுட்டோம்னா அப்படியே கரைஞ்சி போயிடும் மசாலாவோட. இதை இன்னும் ஒரு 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 நிமிஷம் அப்படி திருப்பி விட்டு மொத்தமாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கிளறக்கூடாது, லேசாக அப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும், அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகு நம்ம நுணு நுணுக்கி வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி இலை கொஞ்சம் இதை சேர்த்து பெரட்டி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டு இறக்கிட்டா நமக்கு Goat brain fry ready. ஒரு நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
இப்போ பாருங்க, அருமையான ஆட்டு மூளை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆட்டு மூளை வறுவல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப tasty யாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்தியானதும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.